சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே. ஓம் ஓம் சக்தியே. அருவுருவ ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் அம்மா அவர்கள் திருவடியை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அருவுருவ ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் அம்மா அவர்களின் திருவடியை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அருவுருவ ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் அம்மா அவர்களின் திருவடியை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அருவுருவ ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் அம்மா அவர்களின் திருக்குடும்பம் நலமுடன் நலம் பெற ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. உலகெங்கிலும் உள்ள அனைத்து செவ்வாடை தொண்டர்களும் பக்தர்களும் பொதுமக்களும் அவர்தம் குடும்பத்தாரும் நீண்டாயுள் நெச்சம் பெற்று குருவின் அருளும் அன்னையின் அருளும் கிடைக்கப்பெற ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. உலகில் சீரான மழை வெள்ளம் பொழிந்து விவசாயம் செழிக்க அன்னை அருள் புரிய ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. உலகில் காம தீவிரவாத எண்ணங்கள் அழிந்து ஒழிந்து போக அன்னை அருள் புரிய ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. கோவை மாவட்டம் கணுவாய் நர்சரி பகுதியில் அமைந்துள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் சக்தி பெற ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. கணுவாய் மன்றத்தை சார்ந்த அனைத்து செவ்வாடை தொண்டர்களும் பக்தர்களும் பொதுமக்களும் அவர்தம் குடும்பத்தாரும் நீண்ட ஆயுள் நெரிசலும் பெற்று திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணமாகிடவும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைத்திடவும், தொழில் அமையாதவர்களுக்கு விரைவில் தொழில் அமைந்திடவும், உடல்நிலை சரியில்லாத முதியோரின் உடல்நிலை பரிபூர்ணமாக குணமடையவும், குழந்தைகள் தாய் தந்தை சொல் கேட்டு படிப்பில் சிறந்து விளங்கிடவும், அன்னையின் அருளும் குருவின் அருளும் இந்த பகுதி மக்களுக்கு கிடைக்கப்பெற, மன்றத்தாருக்கும் கிடைக்கப்பெற அன்னை அருள் புரிய ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. இந்த நடக்க இருக்கின்ற நவராத்திரி பெருவிழாவானது சீரும் சிறப்புமாக அன்னை அருள் புரிய ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ஜென்ம நட்சத்திரம் ராஜன் அவர்கள் அன்னை அருள் பெற ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ஜென்ம நட்சத்திரம் சுமதி அன்னை அருள் பெற ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. கிருத்திகை நட்சத்திரம் ராஜேஷ்குமார் அன்னை அருள் பெற ஓம் அவர்களும் பக்தர்களும் பொதுமக்களும் அவர்தம் குடும்பத்தாரும் நீண்ட ஆயுள் நெச்சம் பெற்று அன்னை அருள் புரிய ஓம் சக்தியே. ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே, ஓம் ஓம் சக்தியே போற்றிவோம். ஓம் ஓங்கார ஆனந்தியே போற்றிவோம். ஓம் உலக நாயகியே போற்றிவோம். ஓம் உறவுக்கும் உறவானவளே போற்றிவோம். ஓம் உள்ளமல உந்தவளே போற்றிவோம். ஓம் மோதரிய பெரும்பொருளே போற்றிவோம். ஓம் உண்மை பரம்பொருளே போற்றிவோம். ஓம் உயிராய் நின்றவளே போற்றிவோம். ஓம் மருவத்தூர் அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் மனமாசை துடைப்பாய் போற்றிவோம். ஓம் கவலை தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் ககனவெளி ஆனாய் போற்றிவோம். ஓம் புற்றாகி வந்தவளே போற்றிவோம். ஓம் பாலாகி வழிந்தவளே போற்றிவோம். ஓம் பாமர சுடதுரைப்பாய் போற்றிவோம். ஓம் பண்ணாக இசைந்தாய் போற்றிவோம். ஓம் பாமலர் உகந்தாய் போற்றிவோம். ஓம் பாம்புரு ஆனாய் போற்றிவோம். ஓம் சித்துரு அமைந்தாய் போற்றிவோம். ஓம் செம்பொருள் நீயே போற்றிவோம்.
ஓம் சக்திய தாயே போற்றிவோம். ஓம் சன்மார்க்க நெறியே போற்றிவோம். ஓம் சமதர்ம விருந்தே போற்றிவோம். ஓம் ஓங்கார குருவே போற்றிவோம். ஓம் ஒருதவத்து குடையாய் போற்றிவோம். ஓம் நீள்பசி தவிப்பாய் போற்றிவோம்.